ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ குருவே நமக. ஓம் மகாகாளி மகாலட்சுமி மகா கன்யா சரஸ்வதி தேவியை நமோ நமக. sri kuberun tv நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. குரோதி வருடத்தில் இந்த வருடம் குரு பெயர்ச்சியும் புத்தாண்டு பலனும் பிறக்கப் போகிறது. குரோதி வருட வருடமானது அறுபது வருடங்களில் முப்பத்தெட்டாவது வருடமாகிய அஜிரா பிரபு, குரோதி வருடத்திற்கு அஜிரா பிரபு தேவதை. இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஒரு அரசாங்கம் அமைக்கப்படுகிறது. அந்த அரசாங்கப்படி இந்த வருடம் செவ்வாய் ராஜாவாக வருகிறார், சனி பகவான் மந்திரியாக வருகிறார், சுக்கிர பகவான் அர்க்காதிபதியாகவும் தனாதிபதியாகவும் வருகிறார். அடுத்தபடியாக பார்க்கும்போது குரு அமைப்பு உடையவர் ராசியாதிபதியாகவும் சூரியன் தானியாதிபதியாகவும் வருகிறார். இப்போ இவங்களுடைய அரசாங்கம் நம்மளுக்கு பொதுவாக வாழ்க்கை முறையில் எப்படி இருக்கும், மக்களுடைய உலக நடப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அமைப்புல செவ்வாய் ராஜாவாக வரும்போது தொழில் விருத்தி ரொம்ப அதிகமாகும். அதுலேயே ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா விபத்துக்கள், கொஞ்சம் வண்டி வாகன விபத்துக்கள் இதெல்லாம் நம்ம நடக்க அமைப்பு இருக்கு. இதில் நம்ம அவங்க ஒவ்வொரு வீட்டார்களுடைய ஆண்களும் பெண்களும் குலதெய்வத்தை வேண்டி வந்தோம்னா கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்புல இருக்கலாம். அடுத்தபடியாக சுக்கிரனே உங்களுக்கு அர்க்காதிபதியாகவும் தனாதிபதியாகவும் வரும்போது பெண்கள் சாதாரணமாக பார்க்கும்போது போன வருஷத்துல எல்லா ராசிக்காரங்களுடைய பெண்களும் இருப்பீங்க, அவங்க எப்படி இருந்தீங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த வருடம் நல்ல ஒரு விசேஷமான வருடம் உங்களுடைய குரோதி வருடமும் குரு பெயர்ச்சியும். குரு பெயர்ச்சி பதினொன்னாம் அதிபதியாக நம்ம காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் அதிபதியாகவும் ஒரு பிரகஸ்பதியான ஒரு தேவகுரு அசுரகுருவான சுக்கிரனோட வீட்டிற்கு பயணம் செய்யும் போது நம்மளுக்கு அற்புத பலனை தருவார். அதுவும் பெண்களுக்கு தங்கத்துடைய சேர்க்கை, பண சேர்க்கை, ஒரு வெளி உலகமே பார்க்கலன்னா எனக்கு வீட்டோட இருக்கேன், நான் வந்து எவ்வளோ வேலை செஞ்சாலும் வர முடியலன்னு இருக்கிற பெண்களெல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் வெளியில் வந்தே தீருவீங்க. அப்படி ஒரு பலம் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு குரு பயிற்சியினுடைய அமைப்புப்படி. அடுத்தது சனி பகவான் மந்திரியாக வரும்போது நம்ம என்ன கர்ம வினைகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை தீர்த்து நல்ல வழியில செயல்படுத்தக்கூடியவராக இருப்பார். இந்த வருஷம் கொஞ்சம் காய்கறி விலைகள் எல்லாம் அதிகமாகும். சரியான நேரத்திற்கு மழை பெய்யாது. அதற்கு நம்ம ஒரு ஈடாக அப்பப்போ ஒவ்வொரு வீட்லேயும் அவங்கவுங்க கொஞ்சம் மாடி தோட்டம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. உண்மையாகவே அதுதான் நம்ம வரும் காலங்கள். ஏன்னா எல்லா இடங்களையும் நம்ம வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தபடியாக பார்க்கும்போது முதல்ல நான் சொல்ல வர்றதே, எல்லாரும் குலதெய்வத்தை வழிபடுங்க. ஒவ்வொரு வருடத்திற்கும் ப்ளஸ் உண்டு மைனஸ் உண்டு. எல்லாரும் வந்து ஒரே வருஷத்துல ஒரே மாதிரி யாருக்கும் நமக்கு நடக்க போறது இல்லை. ப்ளஸ் மைனஸ் இதுல நீங்க எல்லாரும் ஒரு குலதெய்வ வழிபாடுக்கு அப்புறம் எந்த தெய்வங்களும் நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் நம்மளுக்கு தானியாதிபதியாக வருகிறார். அப்போ அரசாங்க பதவி, அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்திற்காக தேர்வு எழுதுபவர்கள் எல்லாத்துக்குமே இந்த வருஷம் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கு. ஏன்னா அரசாங்க அதிப அதிகாரியே வந்து செவ்வாய் தான் ராஜாவாக இருக்கிறார். அப்போ இந்த ராஜாங்கிற ஒரு ஸ்தானம் நம்மளுடைய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த ஸ்தானம். நிறைய பேத்துக்கு எனக்கு வேலை இல்லைன்னு கெ இல்லாதவங்க கூட இப்ப வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்ல சில இடர்பாடுகள் உண்டு. எல்லை போராட்டம் நம்மளுடைய இந்த உலகத்து அமைப்புக்கு இருக்கு. அடுத்தது பீகார் இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ மழைகளால அவங்களுக்கு ஒரு சீரழிவு உண்டு. அதுக்கு நம்ம பொதுவாக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ப்ரேயர் நம்ம பண்ணலாம். சென்னை மக்கள் வாசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து இந்த ஐந்து வருடமாக ஏதாவது ஒரு விபத்துலையும் ஏதாவது ஒரு புயலாலும் சிக்கிட்டே வராங்க. இந்த வருஷம் குரோதி வருடம், ஐயோ இன்னும் அதிகமா இருக்குமான்னு பயப்பட வேண்டாம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பகைதான். ஆனால் பகைவனே நம்மளுக்கு நண்பனாக ஆகக்கூடிய அமைப்பும் இருக்கு. கண்டிப்பா இதுல கொஞ்சம் மாற்றங்கள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்பும் சென்னை வாழ் மக்களுக்கு இருக்கு. என்ன நல்லதா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, வண்டி வாகனம் எடுக்கும்போது குலதெய்வத்தை சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா விபத்துகளை நமக்கு நாமே கொஞ்சம் தடுத்துக்கொள்ள அமைப்பு இருக்கு. அடுத்தபடியாக நம்ம மக்கள் நிறைய முதலீடு செய்வாங்க பேங்க்ல. முதல்லலாம் வந்து ஐயோ முதலீடு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இப்ப பேங்க்ல வங்கிகளுடைய அமைப்பு ஜாஸ்தியா இருக்கும். ஆஹ் எக்ஸ்ட்ராவா இப்ப அஞ்சு லட்சம் என் கையில இருக்கு, நான் பத்து லட்சத்துக்கு போய் நான் ஒரு விஷயத்த செய்யறேன்னா அது செய்யாதீங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான குரு பெயர்ச்சி பலன்கள் உண்டு. அப்ப இந்த வருட குரு பெயர்ச்சி பலன் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அசுரகுருவும் தேவகுருவும் சந்திக்கக்கூடிய நாள். அதுவும் ரெண்டாம் இடத்துல சந்திக்கிறாங்க. இதை பயன்படுத்தி நம்ம கண்டிப்பா வாழ்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்தபடியாக ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்றேன், நீங்க அதன்படி நடந்துக்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது குரோதி வருடத்தில் பிறக்கக்கூடிய புத்தாண்டும் மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலனை பத்தி பார்க்கிறோம். கும்பராசிக்காரர்கள் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம். ஏன்னா கும்பத்துல வந்து என்ன இருக்கு, அதுல நிறை குடமா இல்ல வெறும் குடமா இல்ல அது பித்தளையா தங்கமா மண்ணா எதையும் தெரியாது. கும்பம்னா என்ன பண்ணுவோம்? தொட்டு கும்பிடுவோம். கும்பம்னா மதிக்கத்தக்க உடைய ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அப்ப அதுல என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கல. ஆனா அந்த ஒரு கும்பம் கலசம் அப்படிங்கும்போது அதுக்குடைய மதிப்பை நம்ம ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவோம். அப்ப இந்த கும்பராசியில பிறக்கிறவங்க எல்லாம் என்ன ஆகுறாங்க, ஆட்டோமேட்டிக்கா அவங்க மதிப்புக்கு உடையவரா மாறிடுறாங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்ப அவருக்கு குரு பெயர்ச்சியோடைய அமைப்பு, புத்தாண்டும் சரி குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியோட அமைப்பு அவருக்கு எங்க வருதுங்கன்னா அவருடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியாகவும் பத்துக்குடையவராகவும் பன்னிரெண்டு அமைப்பை பார்க்கிறாரு இல்லைங்களா? அவருடைய அமைப்புல எட்டு பத்து பன்னிரெண்டு. அப்ப எட்டு அப்படின்னா என்னால வெளியில வர முடியலங்கிறவ இப்ப இன்னைக்கு கோபுரத்துல நிப்பார். என்னால வெளியில வர முடியல, என்னால வெளி உலகத்திற்கு பிரகாசமா இருக்க முடியலன்னு சொல்றவரை யாராவது ஒருத்தர் இந்த காலகட்டம், ஏன்னா பத்துக்குடையவரா இருக்கார் இல்லைங்களா? எட்டு, எட்டுக்கு என்ன அதிர்ஷ்டம், எட்டு தான் கண்டம்னு சொல்ற அந்த கண்டத்தை அங்க எடுத்துக்காம ரகசியங்கிற ஒரு ஸ்தானத்தை எடுத்துக்கோங்க. அப்ப அந்த புதன் அவர் அறிவால புதன் அமைப்பு அங்க இருக்கு, கேதுவோட அமைப்பு இருக்கு. அப்ப அவருடைய அறிவாலையும் புதனோட அமைப்பாலையும் தொழில் ரீதியா அவருடைய ரகசியமான ஒரு விஷயம் வெளி உலகத்திற்கு வரும். அப்ப அவரு ஆல்ரெடி என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவங்க மட்டும் இந்த ரியல் எஸ்டேட்டு, ட்ரேட்மார்க் பண்ண இதெல்லாம் செட் ஆகாது அவங்களுக்கு. அதெல்லாம் அவங்கள ஏமாறக்கூடிய அமைப்பா இருக்கும். அவங்கள வந்து தூக்கி தூக்கி வச்சே என்ன அவங்க இவங்கெல்லாம் வந்து பலன் அடைஞ்சிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு பலனே இல்லாம போயிடும். அப்ப இப்ப அவங்களுக்கு ஏழரை சனியாகவும் இருக்கிறது இல்லைங்களா? அப்போ ஒரே ராசிநாதன் அவருடைய வீட்டுக்கு அதிபதியே அவருக்கு பன்னிரெண்டு பதினொன்னு, அந்த ராசிநாதனுக்கே அவர் வந்து பதினொன்னாம் அதிபதியா, காலபுருஷனுக்கு பதினொன்னாம் அதிபதியா விளங்குறாரு. அப்ப இந்த கும்பத்துக்கு அமைப்புடைய குரு பகவான் அமைப்பு எத்தனை? பதினொன்னுக்கும் ரெண்டுக்குடைய குரு பகவான் தான் இவருக்கு எங்கிருந்து வழி நடத்துறாரு? நாலாம் இடத்துல இருந்து அவருக்கு பார்வை செலுத்துறாரு. அப்போ ரொம்ப சோகமா இருக்கக்கூடிய குடும்பம், ரொம்ப சோகமா இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக போகுது. எல்லாரும் சொல்லுவாங்க எப்படிங்கன்னு கேட்டோம், கண்டிப்பா ஆக போகுது. ஏன்னா எட்டுனாவே என்னங்க, அங்க ஒரு மறைவிடம், மறைப்பொருள், மறைப்பொருள். அப்ப அவர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. அதை இந்த வருடம் அவருடைய பார்வைப்பட்டு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துடுவார். அடுத்தது பத்துங்கிற ஸ்தானம், அவருக்கு தைரியம் இல்லாம இருக்கும்.
ஒரு அர்ச்சகரே எடுத்துக்கோங்க, நான் வந்து வெளி உலகத்துக்கு போய் என்னால மந்திரங்கள் சொல்ல முடியல, நான் ஒரு பெரிய லெவல்ல வர முடியல அப்படின்னா அவருக்கு தைரியஸ்தானத்தை அங்க கொடுப்போம். ஏன்னா ராஜா என்ன பண்ணுவாருங்க, மக்களுக்கு தைரியத்தை ஃபர்ஸ்ட் உண்டாக்குவார், அப்புறம்தான் பொன் பொருள் ஆதிக்கத்தை அவர் கொடுப்பார். தைரியம், நீ இந்த தைரியமா இருந்தாதான் இதை சம்பாதிக்கக்கூடிய திறனை ஏற்படுத்திக்கலாம். அப்ப கும்பராசிக்காரங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறனை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இந்த கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பு இல்லைனாலும் ஒரு பாதி அம்சம்தான் சிறப்புடையதா இருந்தாலும் அவர்கள் தசா புத்தியை வைத்து இந்த குரு பார்வை பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க சூப்பரா வந்துடுவாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து புதன் திசை நடக்குது, செவ்வாய் திசை நடக்குது, இல்ல புதன் புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, சனி புத்தி நடக்குது, இப்படி எல்லாம் இருந்தா அவங்க அந்த காரகத்தமா அவங்களுக்கு சூப்பரா வேலை செஞ்சிடும். ஏன்னா அதோட பார்வை குரு, குரு யாரை பார்த்தாலும் கெடுதல் கிடையாது இல்லைங்களா? அப்ப அவருடைய இதுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, ராகு என்ன வாக்கு திறமை, பேசியே ஜெயிச்சிருவார், பேசியே சம்பாதிச்சிருவாரு. இந்த பேச்சு திறமை இப்ப கொடுத்துரும். பேசாம இருந்தவரை பேச வைக்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசிக்கு இந்த வருடம் கண்டிப்பா உண்டு. அடுத்தது இவங்க ஒரு நீர்நிலை ஆஹ் ஓடக்கூடிய ஆறு அமைப்பு, நீர்நிலைகள் எல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமா போங்க. பரிசல் தான் வந்து சனி பகவான், அந்த பரிசல்ல போகிறத அவாய்ட் பண்ணுங்க. எங்காவது போனா நான் பரிசல்ல போறேங்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்ப சேஃபா இருக்கும். அதுல நீங்க கண்டிப்பா போகவே கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது உங்க வீட்டுல உப்பு சர்க்கரை பருப்பு தீந்துருச்சுன்னு சொல்லவே சொல்லாதீங்க. இந்த கும்பராசிக்காரங்க நிறைய பேர் கும்ப மகரம் இவங்க எல்லாருமே ஆஹ் பார்த்தீங்கன்னா தீந்துருச்சுன்னு சொல்லாதீங்க. அது தீர்றதுக்கு முன்னாடி வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை குறைய குறைய கொடுத்துருவாரு. ஓகேங்களா? அடுத்தது காலபுருஷனுக்கு அது பதினொன்றாம் அது என்னைக்கும் நிலைச்சு நிற்கக்கூடிய கும்பராசிக்காரங்க. அப்ப அவர்களுக்கு ராகுவும் கேது, ராகு கேது சனி பகவான் இவங்களுக்கு எந்த விதத்திலையும் கெடு பலனை கொடுக்காது. ஆனா இவர்கள் நான் சொன்ன நெகட்டிவ்லாம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நேரத்துல எழுந்திரிச்சு நீங்க ஒரே விஷயம் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், அப்பா ஸ்தானாதிபதி சூரியன் இல்லையா? நீங்க காலையில எந்திரிச்சு ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து சூரிய பகவான் கிட்ட காமிங்க. காமிச்சு அந்த தண்ணியை உங்க மூஞ்சியை பாருங்க, உங்களோட ஃபேஸை வந்து அந்த தண்ணியில பாருங்க. இது ஒரு அற்புதமான பலன், ஒரு தாந்திரிக பலன். இது ஃபேஸை பாருங்க. பார்த்துட்டு ஒரு கிழக்கு முகமா நீங்க உட்கார்ந்துக்கிட்டு இந்த உங்க முகத்தை பார்த்துக்கிட்டே இன்றைய பொழுது எனக்கு பிரகாசமா இருக்கணும், என் குடும்பம் என் சுற்றத்தார்களுக்கு நல்ல ஆயுள் ஆரோக்கியம் தரணும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிட்டு ஒரு பதினோரு முறை ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்க.
அந்த சொல்லிட்டு அந்த தண்ணியை நீங்க ஏதாவது செடிக்கோ இல்லை நீங்க எந்த ஒரு டிச்சிலெல்லாம் ஊற்றக்கூடாது, ஒரு செடிகளுக்கு ஊற்றிட்டு வரும்போது நீங்க சொன்னதெல்லாம் அவங்க கேட்டு வளர்ந்துருவாங்க. அப்போ உங்க வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துரும். உங்களுடைய பித்ரு தோஷம் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அது தீர்ந்துரும். அப்பாவுடைய அமைப்பு உங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைய அருள் கிட்டும். அப்பா மாமனார் இவங்களுடைய ஆயுள் எல்லாம் அதிகமாக விருத்தியாகும். நான் சொல்றபடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குரு பலனும் புத்தாண்டும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.